ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து திங்கட்கிழமைக்கு உள்ள மகத்துவத்தை சொல்கிறாங்க. நீங்களும் தெரிஞ்சுங்க, உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய தாய் மாமன் வீட்டில் வந்து கணபதி ஹோமம் பண்ணுறாங்க. 7-8 வருஷம் கழிச்சு நீங்களும் பாருங்கள்.
செய்வாங்க அப்படின்னா பொதுவாக காணாமல் கோணாமல் கண்டுகொடு, காணாமல் சூரியன் உதிப்பதற்கு முந்தையே தெரியும். அப்படி வந்து பிரம்மமுகூர்த்தமாக 4 to 5 யாருக்கும் சாணி அடிச்சு தெளிக்கிறீங்களோ, வீட்டு வாசனை மட்டும் இல்லை, வீட்டை சுற்றி தெளிச்சா நோய்கள் வராது. அதுலேயும் பெண்கள்லாம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும், தெளிச்சே ஆகணும். அப்பேற்பட்ட 4 to 5 பிரம்ம முகூர்த்தம். அதே சமயத்தில் 6:10லேருந்து 6:20 10 நிமிஷம் அந்த குழந்தைங்க இந்த மாடியிலையோ எங்கே இருந்தால் பாம்பேல இருந்தாலும் சரிதான், 6:10லேருந்து 6:20 10 நிமிஷம் இந்த சூரிய ஒளி உடம்புல பட்டதுன்னா விட்டமின் கிடைக்கும், எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்பேற்பட்ட சூரியனார் உள்ள சுவாமி பூஜை பண்ணுங்க. கோதுமை தானியம் காட்டன் பண்ணு. ஓம் சூரிய கிரகாயமா யாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி பாதோபா சூரியனுக்கு. ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் திங்கட்கிழமையான சந்திரன். விவசாயம் இருக்கணும், ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்னா திங்களூர் திருவிழாக்கு பக்கத்தில் கும்போணம் வர வழியில் இருக்கக்கூடிய திங்களூர் சாமியை கும்பிடணும். நெல்லு சாமி வந்து பாருங்க, இந்த காட்டன் பாருங்க. ஓம் சோமகிரகாயமா யாயாமி ஆவாகயாம புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. அப்படியே இருக்கணும். செவ்வாய்க்கிழமையான அங்காரகன் பேர். வைத்தீஸ்வரன் உள்ள சாமி. நிறைய பேர் இங்கே நம்ம ஊரில் மட்டும்தான் எல்லாரும் கீழே உட்காந்துருக்காங்க. நிறைய இடத்துல 35 வயசுல நாற்காலி கேட்போம். அவங்களாம் என்ன பண்ணணும், கொள்ளு ரத்தம் கொள்ளு சுண்டல் தினம் சாப்பிடக்கூடாது, 15 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிடணும். அதே மாதிரி சேப்பங்கிழங்கு இந்த உருண்டை உருண்டையாக இருக்கும், அதை மோர் குழம்பு வச்சு 10 நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா அந்த முழங்கால் வலியே வராது. அப்பேற்பட்ட நோய் நொடி இல்லாமல் இருக்க வைத்தீஸ்வரன் சாமி போய் சொன்னாங்க. அங்காரகன் செவ்வாய் ஓம் அங்காரக கிரகாயமா தியாயாமி ஆவாதி புதன்கிழமை. இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். என்ன காரணம்? ஏன்னா நல்லா சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்துங்க இந்த கல்யாண வேலை இருந்தால் அவங்க மாப்பிள்ளை பொண்ணு தேவை கிடைக்கல, அது போல இது போலன்னு சொல்கிறவங்களாம் என்ன பண்ணணும், திரு பெண்கால் நீங்கள் வந்து வேற எங்கேயும் போகலாம், நீங்களே உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். 9 கட்டத்தில் 9 கிரகம் இருக்கணும். எந்த கடவுளும் இருக்காது, ரெண்டு இருக்கும், ஒன்று காலியாக இருக்கும். 3 கிரகம் கூட்டு கிரகம் தான் கண்டிப்பாக திரு வெண்காடு போயிட்டு ஒரு புதன்கிழமை போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்தோம்னா நம்மளுடைய தடைகள் நீங்கும். அப்பேற்பட்ட புதனுக்கு பூஜை பண்ணுங்க. பச்சை பயிறு ஓம் புத கிரகாயம யாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி பாதயோகாபியம் சமர்ப்பயாமி புத கிரகாயம புத அதி. வியாழக்கிழமையான குரு பகவான் நல்லா படிப்பறிவு, ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், நமக்கு ஓமாம்புலியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியான குரு பகவான் மீனராசி, அதுவும் ரொம்ப சிறப்பானது. ரேவதி நட்சத்திரத்துக்கு நம்மகிட்டே இருக்காது, உலகத்திலேயே இருக்கக்கூடிய மையம் இங்கேதான். அதாவது பூமத்தினுடைய மையப்பகுதி சிதம்பரம்.
சிதம்பரம்.
ஓமா அதாவது உலகத்தினுடைய பூமத்தினுடைய மையப்பகுதி சிதம்பரம் நடராஜன்.
ஆமா, அது வந்து ஹிஸ்டரியில இருக்கு.
ஆமா, இது வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு மீனராசிக்கு நம்ம ஓமாம்புலி தான் எந்த ஊர் சுத்தம் நம்ம கோயில் வந்தோம் மீனராசிக்காரங்க. அப்பேற்பட்ட பவர் இங்க கும்பிட்டாலே போதும். அப்படியா?
ஓம் குருகிரகாயமா யாயாமி ஆவாரியாமி ஆசனம் சமர்ப்பயாமி. அப்படியே இருக்கணும். வியாழக்கிழமைக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமையான சுக்கிரன். இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எங்க இருக்கு? 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் கிளம்பும் போதெல்லாம் படிச்சுன்னு இங்கிருந்து அப்பேற்பட்ட சுக்கிரன் மட்டும் எல்லா கிரகத்துக்கும் இப்போ தெளிவாக தெரியும். சுக்கிரன்னா படத்துக்கு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும், பெருமாள் கோயில் போனால் நேராக போய் பெருமாளை போய் கும்பிடக்கூடாது. முதல்ல என்ன பண்ணணும், கருடாழ்வாரை பார்க்கணும், அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வா அப்படின்னு அந்த பக்கம் நரசிம்மர் கடன் தொல்லை நீங்க நரசிம்மர் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு நரசிம்மர். ஆனால் அவருக்கு என்ன கேட்குறோமோ அவருக்கு நம்ம வேண்டுறதை கரெக்டாக வாங்கி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட போகணும். போனவுடனே நேராக திருமணத்தை பார்த்து நாமத்தை பார்த்து கோயிலாக கோயிலாக இருக்கக்கூடாது. சுவாமியுடைய இதயத்தை பார்த்து சொன்னீங்கன்னா பணங்காசு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அப்பேற்பட்ட சுக்கிரன் மச்சை தாங்கி ஓம் சுக்கிரகிரகாயமான் யாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி பாதபகவான் சமர்ப்பயாமி. சனிக்கிழமையான சனீஸ்வர பகவான். நிறைய பேர் சொல்லுவாங்க சரி அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னன்னா கால் தாங்கி தாங்கி நம்ம விட்டுருவாரு. அதனால சனீஸ்வர பகவான் எல்லா கோயிலும் இப்படி பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து இருக்கும். நாம கிழக்கு பார்த்து கும்பிடக்கூடாது. அப்ப எப்படி கும்பிடணும்? உடல் வடக்க பார்க்கணும், தலையை சாய்ச்சி கும்பிட்டீங்கன்னா ஆயுள் வளரும். அப்பேற்பட்ட இந்து தானியமான சனீஸ்வர பகவான் பூஜை. ஓம் சனீஸ்வரகிரகாய நம யாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி ஆதிருது ஆத்யம் சமர்ப்பயாமி பாத்யம் சமர்ப்பயாமி. அப்படியே இருக்கணும். அடுத்தபடியாக ராகு பகவான் பழைய காலத்துல கொடுத்து பால் ஊற்றிட்டு இருந்தாங்க. 8 புள்ள 10 புள்ள பங்காளி இருக்கும். இப்போ ஆரோக்கிய பலம் கடனே வாங்கி அது கூட என்ன பண்றாங்கன்னா கவரை பிடிக்கிறது இல்லை. இப்படியே கொண்டு போய் அந்த ஐட்டை கொடுத்தோன்னே, சாமி நீங்கள் சொன்னீங்க 1 லிட்டர் பால் நான் வாங்கி எங்கள் அபிஷேகம் பண்ணேன், என் கடை ஒன்று நடந்தது, இப்படி வச்சா யார் முன்னேறுவாங்க? இது உள்ள பால் வச்சா கடைக்காரன் முன்னேறுவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம், கறந்த பால் ஒரு டம்ளராக இருந்தாலும் நம்ம கைப்பட எடுத்து போகணும். அந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்தோம்னா வாழ்க்கை சிறக்கும். அப்பேற்பட்ட திரு நாகேஸ்வரம் உளுந்து தாங்கி பாருங்க. ஓம் ராகு கிரகாயமா யாயாமி ஆவாகியாமி ஆசனம் சமர்ப்பயாமி. தம்பி நீங்களாம் கவனிக்க வேண்டியது என்ன காரணம் அப்படின்னா, கேது பகவான் கீழே பெருமண்டலத்தில் இருக்க அதான் சொன்னேன். லீவ்ல ஏதாவது இருந்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அப்படின்னு நீங்கள் பாப்பா எல்லாம் ஒரு போயிட்டு இருந்தால் நல்லா கிட்டதான். அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் கொடுக்குறது அந்த கேது பகவான். அதுக்கு அதிதேவதையா அப்படின்னா பிள்ளையார் மன்னார்குடியில் குளத்தாங்கரில் இருப்பார். அவர்கிட்ட போனோம்னா என்ன காரணம், தோப்புக்கரணம் போடுறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் தோப்புக்கரணம் வாத்தியார் போட சொன்னாங்கன்னா நம்ம படிக்கணும் படிக்கணும்னு இருந்தது. இப்போ என்ன பண்ணணும், அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லுவாங்க வாத்தியார். ஆனால் என்ன பண்ணணும், டெய்லி கதவை சாத்தி உள்ள பார்த்து வெட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன செய்யணும், கதவை சாத்திக்கிட்டாரு பிள்ளையா வீட்டுக்கு வச்சுக்கணும். இது அக்குபஞ்சர் முறை. அதே மாதிரி தோப்பு வரும்போது பிசியோதெரப்பி. இது எதுக்கு தெரியுமா, பிரெயின் சுற்றி இந்த காலெல்லாம் இருக்குது. அதனால காசு போட்ட இடமா போடுறாங்க. அப்பேற்பட்டதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா பிரெயின் ஷார்ப் ஆகும். அப்பேற்பட்ட பொழுது தானியமான கேது பகவான் பூஜை. ஓம் கேது ராயமா யாயாமி ஆவாகயாமி ஆசனம் சமர்ப்பயாமி ஆசனம் சமர்ப்பயாமி. நான் சொல்ற மந்திரத்தை எல்லாரும் கூட சொல்லலாம். ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரோ சனீஸ்வரோ ராகுவே கேதுவே நமோ நமஹ.
ஓம் ஸ்ரீ ஆதித்யாய ஓ சோமாய மங்கராய பூதாச்ச குரு சுக்ரோ சனீஸ்வரோ ராகுரே கேதுவே நமோ நமக.
நவகிரக தேவதா யார் யாரெல்லாம் இருக்கோ அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஜாதகத்துக்கு நீங்க பரிகாரம் பண்ணிக்கணும்.
நவகிரக தேவதா
ஒரு வருஷத்துக்கு எந்த கவலையும் இல்லை. அதுக்கு அடுத்த இஷ்ட தேவதா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிடிச்ச சாமி இருக்கும்.
ஈஷ்ட தேவதா.
நான் முருகனை கும்பிடுவேன், நான் பெருமாளை கும்பிடுவேன், நான் ஐயப்பன் கும்பிடுவேன், அந்த மாதிரி தான் இஷ்ட தெய்வத்தை கும்பிடணும். அடுத்தது குல தேவதா நம்மளுடைய வீரநாத சுவாமியை இந்த வீட்டு சுவாமி யாரோ அந்த குலதெய்வமும் அம்பாளையும் சேர்த்து வணங்கணும். அதுதான் முதல்ல சொல்லியிருக்கேன். ரெண்டு பேருக்கு தெரியல சுவாமி இங்கே மகமாக இருந்தது இது பொது தெய்வம், அதுக்குன்னு ஒரு அம்பாள் உண்டு. அதுக்காக நான் சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒரு மரமோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வச்சு அதையும் பண்ணி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லி. ஓம் ஸ்ரீ அப்படிலாம் வைக்கக்கூடாது, தான் இருக்கணும். ஓம் ஸ்ரீ அப்படின்னு இதே நேராக வச்சு கொடுத்தீங்கன்னா வாழ்க்கை உயரும். அடுத்தப்பட்ட குல தேவதா, அடுத்தபடியாக கிராம தேவதா, இந்த உமாத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சுவாமியும் இன்னைக்கு இந்த வீட்டை கணபதி ஹோமம் பண்ணுறோம்.
கிராம
அதை தொடர்ந்து பட்செல்லாம் வச்சிருக்கோம். அதனால வாசல்ல விளக்கேற்றி வச்சிருக்கோம். இதன் வழியாக வந்து இந்த கலசத்தில் அமரணும். நாங்கள் நமஸ்காரம். அதாவது எல்லா இஷ்டம், எல்லா குலம், எல்லா கிராமம், எல்லா தெய்வமா இந்த உங்க அப்படியே செடிக்கு பார்க்கலாம், ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி புஷ்பாஞ்சலி அப்படியே அந்த எல்லாத்தையும் சேர்ந்த மாதிரி கேட்டேன். ஓம் தூர்வதி ஒரு கட்டம் அந்த பத்த பழம் பாருங்க. நீங்களா ஓம் நீங்களும் அப்படியே வருவாங்க. ஓம் ராஜாய ராஜாய பிரசங்கராஜே நமோ வயம் வை பிரம்மணாய
படைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து ஹோமம் வளர்க்குறாங்க.
அதே நட்சத்திர என்ன ராசி?
வளர்க்குறதுக்கு அடுத்த வீடியோ தான் இது. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க.
நட்சத்திரம் தெரிஞ்சா நட்சத்திரம் சொல்லிக்கணும், இல்லைன்னா ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லிக்கணும். ராசி தெரிஞ்சா ராசி சொல்லணும், இல்லைன்னா ஜென்ம ராசின்னு சொல்லிக்கணும். கண்டிப்பா பேர் தெரியாம உங்க பேர் சொல்லிக்கணும்.
நானும் உத்திராடம்.
மிருத்யோர் பாலே பாலே ரோகான் மோச்சே மோச்சே ஆயுர் அத்தய வந்தே ஏகாய மந்தம் குருகுரும் முப்ப வாகாக அவங்க பேரை சொல்லி யாருக்கு போடணும். ஒருத்தரா பொண்ணு பகவான் அப்படியே அந்த கலசத்தை அங்க பூஜை ரூம்ல வச்சுட்டு வாங்க.
பால் காய்ச்சுறோம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
கேமரான்னா அதுதான் கரெக்ட்.
எடு எடுத்தியா?
ஆ
ஆ,
பால் காய்ச்சாச்சு.
சூப்பர். ஆ ஆஃப் பண்ணிக்க இருங்க.
நல்லா இதாக இருந்தது. அம்மா தான் பால் காய்ச்சினாங்க.
முதல்ல இந்த பக்கம் தான் என்ட்ரி,
அங்கதான் என்ட்ரி வருது.
பால் காய்ச்சினதுக்கப்புறம் படைக்கிறோம்.
நம்ம பக்கம் தான் என்ட்ரி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா தீபா தீபா ஓம் கல்யாண மையார் வாங்க.
பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓம் கல்யாண அர்த்தகாத்திராய காமிதார்த்த பிரதாயினே ஸ்ரீமத் தேவதாப்யோ நமஹ.
நீங்களும் சீக்கிரமாக சொந்த வீடு கட்டி நல்லபடியாக வந்து இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you friends, bye.
அப்படியே கீழே வச்சு நீர் மாத்துங்க சார்.